என்ன அன்பான துளாராசி நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆனந்தம். துளாராசி ரொம்ப ஒரு பெஸ்டான ராசி. அது என்னங்க எல்லா ராசியை விட அது என்ன துளாராசி ரொம்ப பெஸ்டான ராசி அப்படிங்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். நாங்க படுற துன்பம் எங்களுக்கு தானே தெரியும், நாங்க படுற அவமானம் எங்களுக்கு தானே தெரியும், எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே எங்களுக்கு அதிகமா இருக்கு, இதுல வேற பெஸ்டான ராசி அப்படின்னு நீங்க கேட்கறது சொல்றது எனக்கு நல்லா தெரியுது. ஆனா எதுக்கு பெஸ்டான ராசின்னா, இந்த சொல்லுவாங்கல்ல, எதையும் தாங்கும் இதயம், எதையும் தாங்கும் இதயம், இந்த ஒரு வேர்டுக்காக நம்ம துளாராசிக்கு ஒரு கண்டிப்பா பாராட்டு கொடுத்துதான். அப்படிப்பட்ட அந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் எப்படி இருக்கு? ஒரு ஆறு மாத காலங்கள் உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு இரண்டு அயனங்கள் இருக்கு. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்தராயணம், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயனம். உத்தராயணம் அப்படின்னும் போது தட்சிணாயனத்துல நாம செய்த விஷயங்கள் உத்தராயணத்துல லாபமா இருக்கும். பாத்தீங்கன்னா தை மாசத்துல அறுவடை, பொதுவாக தை மாதம்னா அறுவடை நடக்கும். மாசி மாதம் அதாவது பாசி பய பயன்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. பங்குனி மாதம், அடுத்தது சித்திரை, வைகாசி, ஆனி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம என்ன கோல் நிர்ணயம் பண்றோமோ அப்ப அதை அனுபவிச்சுக்கலாம். அப்ப வந்து ஒரு கோலை நிர்ணயம் பண்ற இடம் தான் தட்சிணாயன காலம் அப்படின்னு பேர். ஒரு மனிதனுடைய கோலை நிர்ணயம் பண்ற இடம் இதுதான். நான், இதுதான் என்னுடைய முடிவு, இதுதான் என்னுடைய பலன். பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துல பூமி பூஜை போட்டவர்கள் விரைவாக கிரகப்பிரவேசம் செய்வார்கள். இதை நீங்க பார்த்திருக்கலாம். ஆவணி மாதத்துல எத்தனையோ மாதம் இருக்கு, அதுல ஆவணி மாதத்துல பூமி பூமி பூஜை போட்டவர்கள் விரைவாக கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க. சீக்கிரம் வீடு கட்டிடுவாங்க. சில பேர் தையில கட்டிடுவாங்க, சில பேர் மாசியில குடி போயிடுவாங்க. அதிகபட்சம் வைகாசி தாண்டாது. எவ்வளவு தடை வந்தாலும் அது நடந்துடும். அப்போ ஒரு கோலை நிர்ணயம் பண்ற இடமாக இந்த தட்சிணாயனம் இருக்கு. ஏற்கனவே இந்த கோல்லையே வாழ்றவங்க தான் துளாராசிக்காரவங்க. இலக்கே இல்லாம கிடையாது, இலக்கு தான். எதா அதாவது ஒரு இலக்கு முடியுது, அடுத்த இலக்கு தானா வந்து உட்காந்துக்கும்.
துளாராசினாலே இலக்கு, இலக்குன்னா துளாராசி. ஒரு கோல், ஒரு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க மைண்ட்ல. சில பேர் தம்பிக்காக இருப்பாங்க, சில பேர் தங்கச்சிக்காக இருப்பாங்க, சில பேர் அண்ணனுக்காக இருப்பாங்க, சில பேர் குடும்பத்துக்காக இருப்பாங்க, சில பேர் கணவனுக்காக, சில பேர் மனைவிக்காக, குழந்தை, தனக்காக துளாராசி ஒரு கோலை செட் பண்ணாது. நல்லா கவனிங்க, துளாராசி தனக்காக ஒரு கோல் செட் பண்ண மாட்டார்கள். அப்ப தனக்காக கோல் செட் பண்ணலைங்க, ஆனா வந்து சகோதரர்கள், சகோதரிகள், உறவுகள், நண்பர்களுக்காகவும் வீட்டுக்காரு, மனைவி இப்படி செட் பண்றாங்களே, இது என்னங்க கணக்குன்னா கடுமையா உழைத்தாகணும். இப்ப எனக்காக நான் ஒரு கோல் செட் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் எப்ப வேணாலும் பாத்துக்கலாம். ஆனா அதே நான் இன்னொருத்தவங்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டேன்னா அது நடத்தி ஆகணுமே. எனக்கு வயிற்று வலியே வந்தாலும் அந்த காலத்துல நடத்தி ஆகணும். அப்ப கோல் செட் பண்றதுல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. ஒரு இலக்கை நோக்கி பயணம் செய்வதிலே அந்த இலக்கை அடைவதற்கு என்னென்னலாம் வழியோ அதையெல்லாம் திங்க் பண்ணக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த இலக்கு பயணத்திலே நிச்சயமாக துளாராசிக்கு வெற்றிகள் உண்டு. அவ்வளவுதான். தட்சிணாயன காலத்துல இந்த ஆடி மாதம் முதல் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இதுல வந்து எப்படின்னா துளாராசிக்கு என்னெல்லாம் கோபம் இருந்ததோ, எத்தனை கோபங்கள் இருந்தாலும், ஏன்னா மத்தவன் செய்யறதெல்லாம் பிடிக்காது. அதாவது இப்ப நம்ம யாருக்காக ஒரு கோலை எய்ம் பண்ணி வண்டி போறோம், அவங்க நமக்கு ஒரு செப்பரேட்டா ஒரு சக்சஸ் பண்ணி தரல, வேணும்னே விளையாட்டுத்தனமா இருக்கிறாங்க. அவங்கள திருப்பி இழுத்து வச்சு நம்ம திருப்பி கொண்டு வந்து செயல்படுத்தணும். சரி, அப்படியெல்லாம் செயல்படுத்தினாலும் நம்மளுக்கு ஒரு கேர்டசி, நன்றி, அந்த உணர்வே இல்லாம இருக்காங்க. இதை விட என்னன்னா நம்ம கிட்ட நம்ம ஒரு நம்மள நம்மளை கண்டா ஒரு பேச்சு, நம்மளை இல்லைன்னா ஒரு பேச்சு பேசுறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது துளாராசிக்கு மனவேதனை வருமா வராதா? துளாராசிக்கு சொல்லுங்க, மனவேதனை வருமா வராதா? அப்ப இதை தாங்கக்கூடிய இடம் இந்த தட்சிணாயன காலம். இப்போ வந்து எத்தனை இடங்கள்ல அமைதி காக்கணுமோ இந்த ஆறு மாத காலம் அமைதி காக்கணும். ஏன்னா இப்ப துளாராசிக்கு ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய அற்புதமான நேரம். ஒரு மனிதனை சரியாக உங்க உறவுகளை, நீங்க அதிகாரத்தில் உள்ளவங்களா இருக்கலாம், அரசியல் உள்ளவங்களா இருக்கலாம், கலைத்துறையில் உள்ளவங்களா இருக்கலாம், எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையை சரியாக புரிதல் ஏற்படக்கூடிய நேரம். இப்ப பதட்டப்பட வேண்டாம்.
ஆனா என்ன ஒண்ணு, இந்த தட்சிணாயன காலம், நீங்க இப்ப உத்தராயண காலம் இறுதியில இருக்கீங்க. அநேகமா இந்த பதிவு பார்க்கிற நேரம் பாத்தீங்கன்னா ஆடி மாதம் பிறக்க ஆரம்பிக்கும். அப்ப நீங்க ஆணி கடைசியில இருக்கீங்க. இப்போ ஏறத்தாழ இப்பயே என்ன ஆயிடும்னா, இந்த ஆணி மாசத்திலேயே இந்த படங்கள்லாம் பார்த்திருக்கீங்களா? பழைய படங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. இப்ப உள்ள படத்துல அந்த அளவுக்கு எனக்கு ஒண்ணும் தெரியல. திரைப்படங்கள் எல்லாம் சில படங்கள் பார்க்கும் பொழுது சீட்டு நுனியில உட்கார்ந்து பார்ப்போம். எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்குன்றத நீங்க எனக்கு சொல்லலாம். சீட்டு நுனிக்கு வந்துருவோம், டைரக்டர் நம்மளை அப்படியே கொண்டு வந்துருவாரு அந்த இடத்துக்கு. அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது, நாம நினைச்சது நடக்குமா, அவன் ஜெயிச்சிருவானா, அவன் வந்துருவானா? ஏன்னா அதாவது டைரக்டர் படம் எடுக்கிறாரு, நடிகர் நடிக்கிறாரு, யாரோ ஒளிப்பதிவு, காசை கொடுத்து தியேட்டர்ல உட்காந்துருக்கிறோம், எப்படியோ ஒரு ஃபைனல் முடிவு வரப்போகுது. ஆனா மனசு அதை கேட்காது, சீட்டு நுனிக்கு நம்மளோட உடம்பு வந்துரும். இதே கண்டிஷன்ல தான் இப்ப துளாராசி இருக்கு, சீட்டு நுனியில இருக்கிற மாதிரி. அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும், நான் இத்தனை தூரம் கொண்டு வந்திருக்கேனே, இப்ப அடுத்து என்ன பண்ண போறேன், இந்த இடத்துல நான் சக்சஸ் பண்ணணும், இந்த இடத்துல இப்ப எப்படி கொண்டு போறது, இதுதான் என் டைம். அப்போ கடன் அடைக்கிறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், கௌரவத்தை காப்பாத்துறதா இருக்கட்டும், பிசினஸ்ல ஏற்பட்ட லாஸ மறைக்கிறதா இருக்கட்டும், லாஸ் ஏற்பட்ட நமக்கு கெயினை கொண்டு வரதா இருக்கட்டும், பொருளாதாரத்துல வளர்ச்சியை கொண்டு வரதா இருக்கட்டும், கீழே விழுந்துடாம காப்பாத்துறதா இருக்கட்டும், எந்த இடத்துல துளாராசி இருந்தாலும் இப்போ சீட்டு நுனியில இருக்கிற இடம். அப்ப ஏறத்தாழ ஒரு கார்ல போறோம், ஏசி ஓடுது, நல்லா அருமையான மியூசிக்கு, பிள்ளைங்க வந்து பின் சீட்ல உட்காந்துருக்கிறாங்க, கணவர் வண்டி ஓட்டுறாரு, மனைவி உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இதான் ஒரு ஃபீலிங்ஸ். இந்த இந்த செட்டப்ல போறோம்னா மனைவி துளாராசியா இருந்தா அந்த காரு பயணத்துல ஏசியை ரசிக்க மாட்டாங்க, ஆஹ் அந்த பாட்டை ரசிக்க மாட்டாங்க, பின்னாடி இருக்கிற பிள்ளைகளை பத்தி யோசிக்க முடியாது. அவங்களுக்கு எல்லாம் இந்த ஆள் எப்படி வண்டியை ஓட்டிட்டு போவாரு அப்படின்னா, எப்ப கொண்டு போய் நிப்பாட்டுவாரு, எப்ப இறங்கலாம், ஐயோ இந்த பயணம் பிடிக்கல, சரி தூங்குங்கம்மா, தூக்கம் வரல, கண்ணு அசந்தா பயம், இந்த ஆளுங்க கொண்டு போய் விட்டுட்டாருன்னா. சரி இதே இப்படி இருக்கட்டும், மனைவி பின்னாடி இருக்காங்க, டிரைவர் ஓட்டுறாரு, வீட்டுக்காரர் முன்னாடி உட்காந்துருக்காரு, ஆனாலும் கார் பயணம் சரிக்காது, எனக்கு பின்னாடி உட்கார்ந்துருக்க பிடிக்கல. வீட்டுக்காரர் இப்ப துளாராசியா இருக்காரு, அவர் சொல்றாரு இவன் என்ன இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கிறான், எப்ப போய் நிப்பாட்டுவான்.
இப்ப இந்த துளாராசிக்கு இந்த கார் பயணம் செட் ஆகல, இவ்வளவுதான் வித்தியாசம், செய்தி வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப இந்த மனம் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த காலகட்டம், இந்த தட்சிணாயன காலகட்டத்துல ஏதோ ஒரு இலக்கை நோக்கி போகும்போது அந்த இலக்கு, அந்த கோலை அடையணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கே தவிர இன்னைக்கு இருக்கிற அந்த சந்தோஷத்தை இந்த துளாராசியால உள்ள கொண்டு போக முடியல. நீங்க ஹோட்டலுக்கே போய் நல்ல சாப்பாடே வாங்கி திருப்தியா வாங்கினாலும் சாப்பிட்டாலும் என்ன உள்ள போனதுன்னே தெரியாது, சாப்பிட்டு. இதுதான் இப்போ தட்சிணாயன காலம். இது என்னன்னா அக்செப்ட், நிறைய ஏற்கனவே அக்செப்ட் பண்றவங்க இப்ப இந்த கோலுக்காக இன்னும் நீங்க நிறைய இடத்த அக்செப்ட் பண்ண போறீங்க. அதுல வெற்றி கிடைக்குமா? கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். தட்சிணாயன காலத்தை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்கு கௌரவம் ஏற்படக்கூடிய காலம், கௌரவமான வெற்றி. பல உறவுகள் உங்களுக்கு நல்ல பேரை கொடுக்கும், பல நட்புகள் கிடைக்கும், போட்ட திட்டங்கள் வெற்றி பெறும். இந்த ஆறு மாத காலம் நமக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ஆறு மாத காலம் சிறப்பா இருக்கும். அது பூமி லாபம் ஏற்படும். நமக்கு ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை கட்டுக்குள்ள கொண்டு வர நினைச்சா கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். சிபாரிசுகள் செய்கிற இடத்துல லாபம் ஏற்படும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம். இது ஒரு நல்ல நேரம். ஆனா நம்மளோட இலக்கு கோலம் மட்டும்தான் இருக்கும். இந்த பதட்டம் இருக்க சாமி, அது இருந்துட்டு போகுது. நான் பதட்டத்துக்கு இப்ப தீர்வே சொல்லலையே, அதுக்கு தீர்வு கிடையாது. துளாராசினா பதட்டம், துளாராசினா இலக்கு. துளாராசிக்கு எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கணும். உலகத்துல எங்க பர்ஃபெக்டா இருக்க போகுது? ஒண்ணு, எல்லாரும் உலகத்துல உள்ளவங்க எல்லாரும் துளாராசியா இருந்தாதான் பர்ஃபெக்டா இருக்கலாம். துளாராசி மட்டும் இருந்துட்டு மத்தவங்க எல்லாம் பக்கத்துல உள்ளவங்க வெவ்வேறு ராசிக்காரவங்க இருந்தாங்கன்னா எப்படி பர்ஃபெக்ட் எதிர்பார்க்க முடியும்? அப்ப அதை எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார்க்க முடியாதுன்னு தெரிஞ்சு பர்ஃபெக்டா எதிர்பார்க்கும் துளாராசி. வேற என்ன பண்றது? அது துளாராசி. அப்ப அந்த தட்சிணாயன காலம் உங்களுக்கு ஏற்ற காலம் தான். கண்டிப்பா இலக்கு அடைஞ்சிருவீங்க. நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம். இந்த காலகட்டத்தில நந்தீஸ்வரரை அதிகமா வழிபாடு பண்ணுங்க. நந்தி பகவான அதிகமா வழிபாடு பண்ணுங்க. நந்திக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு ஆராதனைகள் செய்றீங்களோ பிரதோஷ காலத்துல செய்யுங்க. சிவாலயங்களுக்கு போகும்போதுனா நந்திக்கு ஒரு ஸ்பெஷல் அர்ச்சனை பண்ணுங்க. அது பிரதோஷத்துல நந்திக்கு அர்ச்சனை பண்ணுங்க. துளாராசிக்கு நந்திக்கு ஒரு நல்ல ஒரு வைப்பு ஏற்படும். நிம்மதியா நந்தியோடைய வலது காதுல சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அது நிறைவேறும். நம்பிக்கையோட சொல்லுங்க.
குருமார்கள் தரிசனம் நிறைய பண்ணுங்க துளாராசிக்காரர்கள். குரு தட்சிணாமூர்த்தியை நல்ல இந்த ஆறு மாத காலம் தட்சிணாயன காலத்துல நீங்க வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வைராக்கியம் இருக்கும். கண்டிப்பா உங்க வைராக்கியத்திலிருந்து நீங்க கீழே இறங்க மாட்டீங்க. வைராக்கியத்துல கண்டிப்பா மேன்மை அடைவீங்க. ஆக இந்த தட்சிணாயன காலம் மிக நல்ல முன்னேற்றத்தை, நல்ல பாதையை, தடைப்பட்ட விஷயங்களை, திருப்தியான சூழ்நிலைகளை துளாராசிக்கு கொடுக்க போகிறது. எனக்கு தெரிஞ்சு இது வைராக்கிய காலம். நிச்சயம் நீங்கள் வெல்வீர்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். யூடியூபை மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, Spotifyலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.